கட்சியினுடைய மண்டல செயலாளர் அண்ணன் பெருமை உமர் தங்கள் பேசுவார்.
எல்லா பிரச்சனையும் நாம வந்துக்கிட்டு தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய தலைவர் அவங்க நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு தோழர் தெய்வானைக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினாங்க.
சேரத்துக்கு அவர் வாங்கி வச்சுட்டு விட சொல்லுங்க.
அன்னைக்கு காலை அன்னைக்கு இரவே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா எல்லாருமே நாங்கள் காவல் நிலையத்துக்கு போனோம். எஸ்பி நம்ம பேசும்போது எஸ்பி என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் கொண்டு ஒருத்தரை கூட கைது செய்வதற்காக நான் அந்த ஊருக்குள்ள போக மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாம அந்த நம்பிக்கையில தான் நம்ம இருந்தோம்.
அப்படியே மாத்தி வாங்கி கொடுங்க.
தலைவர் அவர்கள் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் வந்துட்டு உங்க கூட பக்கத்துலயே இருப்பாங்க. இங்க வரும்போது தான் நேற்று இரவும் வந்துட்டு போலீஸ்காரங்க இங்க வந்திருக்காங்க, வந்து தொந்தரவு பண்ணிருக்காங்க. விவரம் தெரியும், தெரிய வந்துச்சு. உறுதியா காவல்துறை அதிகாரிகள் நாங்கள் சந்திச்சு பேசி தேவைப்பட்டால் அவன் நம்ம ஊருக்குள்ள நுழையிறானா நம்ம ஸ்டேஷனுக்குள்ள நுழைவோம். எஸ்பி ஆபீஸே இழுத்து போடக்கூடிய அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் வீரியமா தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கோம். நம்ம இனிமேற்கொண்டு ஒருத்தர் வீட்டை கதவை தட்டினா கூட எஸ்பி ஆபீஸை இழுத்து பூட்டிடுவோம் நாம. சரியா? நீங்க யாரும் பயப்பட வேண்டியதில்லை. ஒரு அம்மா சொன்னாங்க, அஞ்சு நாள் ஆச்சுங்க தூங்கி, எப்ப போலீஸ்காரன் கதவை தட்டுவான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இனிமேற்கொண்டு உறுதியா சொல்றோம், நாம ஒரு போலீஸ்காரனும் ஊருக்குள்ள வரமாட்டான். ஒரு அந்த ஏடிஎஸ்பி கண்ணன் தானே, கண்ணன் எஸ்ஐயா இருந்த காலகட்டத்தில கண்ணனுக்கு தெரியும்.
என்னப்பா பூவு
சேலம் சிட்டியில தான் குடியிருக்கிறாப்படி. இருந்தாலும் சாதி வெறி பிடிச்சவன். மொத்தம் அந்த இது நம்ம வந்து உயரதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். நம்ம உறுதியா நாளைக்கு காலையில எஸ்பி அலுவலகத்துக்கு எல்லாருமே போய் இனிமேல் கூட இந்த ஊர்ல யாரையுமே இது கைது நடவடிக்கை ஆனது ஆகட்டும், இதற்கு மட்டும் ஒருத்தர் கூட கைது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஆணித்தரமா பேசுறோம். நம்ம இதெல்லாம் தாண்டி தலைவர் இதை கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. நம்ம ஊர் பிரச்சனை கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. தலைவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. சகோதரி தெய்வானை போய் மாவட்ட ஆட்சியரை இப்ப சந்திச்சு வந்திருக்கிறாங்க. நாளை காலையில மறுபடியும் எல்லாருமே விடுதலை சிறுத்தை மாவட்ட ஆட்சியரை சந்திப்போம். நம்ம விடுதலை சிறுத்தைகள் உங்க கூட பக்கபலமா நிற்போம். யாரும் நீங்க பயப்பட தேவையில்லை. சிறைக்கு போன தம்பிகளை போனா பெயில் எடுக்கிறதுக்கான வேலையை விடுதலை சிறுத்தை கட்சி முன்னாடி பார்ப்போம். யாரையும் எல்லா இதுக்கு மேல ஒருத்தரை கூட கைது பண்ணக்கூடாது, ஒருத்தர் கூட வழக்குல சேர்த்தக்கூடாதுக்கான முயற்சி எடுத்துக்கிறோம். அதையும் தாண்டி ஒரு சிலர் மேல வழக்கு போட்டிருந்தா கூட அவங்க நம்ம முன்ஜாமீன் எடுத்துக்கலாம். யாரும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. விடுதலை சிறுத்தை பக்கபலமா இருக்கும். சரியா? கவலைப்பட வேண்டாம் நீங்க.
அது ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இப்படி எங்களை தூங்க விடாத பண்றாங்க.
அம்மா உறுதியா இனிமேல் போலீஸ்காரங்க வந்தாலும் எஸ்பி ஆபீஸ் இழுத்து பூட்டிடுவோம்மா.
ஆ சரிங்க, அது மட்டும் செய்யுங்க. எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம்.
சரியா?
அது ஒண்ணு செஞ்சா போதும். சாமி வயசான கிழவிங்க.
அடுத்து அடுத்து பேசுவாங்க.
சகோதரி எழுச்சி தமிழர் அவர்கள் தொலைபேசி மூலமாக பல்வேறு தகவல்களை பரிமாறியிருக்கிறார். உங்களுக்கான பாதுகாப்பு, உங்களுக்கான மீண்டும் இந்த பகுதியில் போலீஸ் உள்ள நுழைந்து அச்சுறுத்தல் இல்லாமல் இருக்க அண்ணன் எழுச்சி தமிழர்கள் மக்கா மாவட்ட செயலாளர் இடத்தில் தொலைபேசி மூலமாக தொடர்ந்து பேசி வருகிறார். அதன் அடிப்படையில் அக்கா தெய்வானை அவர்கள் உங்களை
நான் ஒருத்தர் என்ன
என்ன பேச தலைவர்?
எல்லாத்துக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த சம்பவம் நடந்தது வந்து நாலு நாளாக நான் உங்களோட தான் இருக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ அண்ணன் பார்ட்டி பண்ணணும். நானும் இந்த கடைசியிலேருந்து அந்த ரோடு வரல, அதாவது ஏடிஜிபி கண்ணனையும் எஸ்பி ஐயாவையும் நாங்கள் இங்கேருந்து யார் உங்களை உள்ளே விட்டது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் போர்ஸ் இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் சினிமாவில் வர மாதிரி வந்தாங்க. எல்லாத்தையும் நாங்கள் துரத்தி விட்டோம். ஏன் வாங்கடி, நீ யாரு கேட்டு உள்ளே வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துரத்தி ரோட்ல விட்டுட்டு தான் நாங்கள் பண்ணோம். அதுக்கப்புறம் கூட பதினாறு பசங்களை ஏற்றும் போது வண்டிக்கு முன்னாடி நம்மளாம் போய் பெண்கள் நின்றுக்கிட்டோம். வண்டியை பிடிச்சிட்டு வண்டி விடவே மாட்டோம், எங்கள் பசங்களை கீழே இறக்கி விட்டுருந்தா நாங்கள் வண்டி விடுவோம்னு சொல்லிட்டு எல்லா பெண்களும் நாம சேர்ந்து வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம், போராட்டம் பண்ணோம். அதையும் மீறி எடுத்துட்டு போனாங்க. அது மட்டும் இல்லைங்கண்ணா, நாங்கள் எல்லாரும் நாங்கள் நியாயம் கேட்கறதுக்காக ரோட்ல போய் நிற்கிறோம். இபி ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி மின் இணைப்பை துண்டிச்சிட்டாங்க. இரவு ஏழு மணி இருக்கும். மின் இணைப்பை துண்டி அதை கட் பண்ணிட்டா என்ன சம்பவம் நடக்குதுன்னு கூட வெளி மக்களுக்கு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு போ எங்களை சுத்திரும் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க போலீஸ். எல்லாம் போர்ஸ் இறக்கிட்டு ஆள் ஒண்ணு தடி ஒண்ணு, ஆள் ஒண்ணு தடி ஒண்ணு. அந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு நாங்க கொஞ்சம் ஏதாச்சும் பேசுறது அதிகமா இருந்துச்சுன்னா எங்களை எல்லாமே சார்ஜ் பண்றதா, லத்தி சார்ஜ் பண்றதா திட்டம் போட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்ல, ஒரு அம்மா வந்து தற்காலிக வெளியே நிக்கிறாங்க. அந்த மேடத்தை நான் கேக்குறேன், என்னம்மா உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
அப்படியே இருக்குது அந்த இங்கே எடு.
அமைதி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
கவர் ஆகுதுண்ணா, சுற்றியும் கவர் ஆகுதுண்ணா.
அமைதி பேச்சுவார்த்தை நடத்தினா ஏமா வந்து இவ்வளவு அனுப்புறது இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நானும் பார்த்தி பண்ண உதவி உள்ள வரோம். உள்ள வந்த அப்புறம் பார்த்தா இந்த ஊருக்கு வந்து வராங்க, அந்த ஊருக்கு வந்து வராங்க. அதுக்கப்புறம் யாருக்கு உள்ள நுழைஞ்சது, என்ன எங்களை வந்து தடை பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனுப்பிச்சிட்டோம். இப்ப தலைவர் நடந்ததுல இருந்து இப்ப நாலு நாளாவே நமது அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தலைவனா மட்டும் இல்ல, தெய்வமா இருக்கிற நம்ம எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த பாதிச்சதுல இருந்து எங்கள்கிட்ட அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை, அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை பேசினாரு.
அப்படியே ஒரு ரவுண்டு வருதா?
இரவு பன்னெண்டு மணிக்கு பேச ஆரம்பிச்சவரு ஒன்றரை மணி நேரம் என்கிட்ட கேட்டாரு. அந்த மக்கள் எப்படி இருக்காங்க, அவங்க மனநிலை எப்படி இருக்குது, எத்தனை பெண்கள் பாதிச்சாங்க, எத்தனை குழந்தைகள் பாதிச்சாங்க, அவங்க உள்ள போயிட்டாங்க, இவங்களுடைய இவங்களுடைய சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறாங்க, எல்லாம் எட்டுக்கு எட்டு பத்துக்கு பத்து குடிசையில இருக்கிற நம்ம மக்கள், நீங்க என்ன அவங்களுக்கு செஞ்சீங்க, நீங்க எவ்வளவு நேரம் அங்க இருந்தீங்க, நம்ம மக்களுடைய பதற்ற நிலை குறைஞ்சதா, இன்னும் அவன் போலீஸ்காரன் உள்ள இருக்கானா, ஆப்போசிட் பார்ட்டி வந்து நம்மள மீண்டும் தொல்லை பண்றதுக்கு ஏதாச்சும் திட்டம் போடுறாங்களா, அதெல்லாம் என்கிட்ட கேட்கறாரு. அந்த லிஸ்ட் எடுத்து கொடுங்கன்னாரு. நான் சம்பந்தப்பட்ட அதிகாரி கிட்ட பேசி அந்த லிஸ்ட்டை நான் வாங்கி தலைவருக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிட்டேன். தலைவர் இப்ப போன் பண்ணி தலைவர் வர மாதிரி இந்த நிமிஷம் வரையிலும் அண்ணா மாநில செயலாளர் அண்ணா தகடூர் தமிழ் செல்வன் அவங்களுக்கும் தெரியும், தலைவரே வர மாதிரி நம்ம பகுதிக்கு தலைவர் எழுச்சி தமிழே வர மாதிரி இருக்கிறாரு. உங்களுக்காக குரல் கொடுக்க அண்ணன் எழுச்சி தமிழர்.
அவர்கள் வருகை புரிவதற்கு உண்டான சூழ்நிலை இங்க இருக்குது. அவர் வந்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை புதன்கிழமை காலை பதினோரு மணிக்கு சேலம் கலெக்டர் ஆபீஸ் அலுவலகத்துல கோட்டை மைதானத்துல தலைவர் அவர்கள் வந்து மிக பெரிய ஒரு கண்டன உரை ஆற்ற போறாரு அப்படின்ற பதிவை நம்மகிட்ட சொல்லி இருக்கிறாரு. அப் டு டேட் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த பெருமா என்ன பண்றா, ஐயம்மா என்ன பண்றாங்க, அவங்களுடைய காயத்துக்கு என்ன ஹாஸ்பிட்டல் போனாங்களா, நீங்க அதை வாட்ச் பண்றீங்களா, விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன, இனி அங்க இந்த பகுதியில எங்களை இரவு நேரமெல்லாம் முகாமிட்டு இருக்க சொல்லியிருக்கிறாரு. அண்ணா அந்த ஒரு அம்மா நைட் ரெண்டரை மணிக்கு ஆயா பொண்ணு போன் பண்ணா, போன் பண்ணி அக்கா ரெண்டு மணி டீப்ல இந்நேரத்துக்கு வந்து அந்த கோயிலம்மா அடி தொடையில அடி வாங்கினால அவங்க வீட்டுக்கு மத்தியில வந்து போலீஸ்காரன் பாரு கதவை உடச்சு உள்ள போதுறான். உடனே நான் டிஎஸ்பி நம்பர் கொடுத்தேன். நீ டிஎஸ்பி பேசுறீங்க, டிஎஸ்பி கிட்ட பேசினாரா சார், இப்ப நீங்க ரெண்டு மணிக்கு வந்து ஒரு பொம்பளை ஒத்த பொம்பளை நான் இருக்கிறேன், என் புருஷன் வாட்ச்மேன் வேலைக்கு போயிட்டான், என் பையனும் இல்ல இங்க வெளியில போயிட்டாங்க, இந்நேரத்துக்கு கதவை உடச்சு உள்ள வரீங்களே, நீ போலீஸா இல்ல எதிர் தரப்புல இருக்கிறவனா, எவனை நான் கண்ட நான் ஒண்டி பொம்பளை ரோட்டோரத்துல இருக்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு நீதான் இப்போ நான் போலீஸ் தான் அம்மா, அவங்க வந்தவங்க போலீஸ் தான் அப்படின்னு டிஎஸ்பி கட் பண்ணிட்டாரு. ஸோ அந்த மாதிரி இனி அந்த மாதிரி நடக்காம நாங்களே நீங்க எனி டைம் இப்ப ரெண்டு மணிக்கு நீங்க போன் பண்ணீங்க, மூணு மணிக்கு போன் பண்ணீங்க, நாங்க அந்த அளவுக்கு விழிப்புணர்வு இருக்கிறோம். அதே மூணு அதே மூணு மணிக்கு தலைவர் என்கிட்ட நான் தலைவர்கிட்ட தொடர்புக்கு போறேன், அண்ணா இந்நேரத்துக்கு ஒரு அம்மா வீட்டுக்குள்ள போய் போலீஸ் அத்துமீறி நுழைஞ்சாங்க, நீங்க என்ன பண்ணீங்கன்னா உடனே நான் நம்பர் கொடுத்தேன்னா பேசியிருக்கேன். நான் இந்த பகுதியில முகாமிட்டு இருங்க, அந்த பகுதியில நீங்க இருங்க, இருந்து அப்பப்ப கண்காணிச்சிட்டு இருங்க, மாட்டு மாட்டுக்காரங்க உள்ள வராங்களா இல்ல மீண்டும் நம்ம பசங்களை ரிமாண்ட் பண்றதுக்கு ஏதுவா இருக்காங்களா, அவங்க வீடியோ பார்த்து வீடியோ பார்த்து தூக்குறாங்கன்னு. இப்ப கூட ஒரு தம்பியை வந்து கூட்டிட்டு போனாங்க, ஒரு பதினாறு வயசு பையன். உடனே நானும் பார்ட்டி பண்ணணும் ஓடி போய் அந்த பையன் மூளை வளர்ச்சி சரியில்லைங்க, அரிய பையங்கன்னு, அரியா பையன் பாருங்கம்மா என்ன செஞ்சாங்கன்ட்டு ஒரு சில வீடியோவை காட்டினாரு. அது வந்து என்ன அப்படின்னா பதினாறு வயசு பையன், இளைஞர் பையன், பதினெட்டு வயசுக்கு மேல இருந்தாதான் அவன் மேஜர். ஸோ சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு நாங்க அமைச்சு விட போறோமா, வேணா நாங்க எதுவும் பண்ணல அப்படின்னு அந்த பையனை இதை காட்டி அதனால நாங்க சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அமைச்சு போறோம். இந்த வீடியோவை பார்த்துக்காங்க. மொத்தம் இருபத்தொன்பது மே இருபத்தொன்பது பேர்த்து மேல வழக்கு பதிவு போட்டிருக்காங்க. இருபத்தொன்பது பேர்த்தையும் ஜாமீன் எடுக்க எழுச்சி தமிழர் அவங்க வந்து முழு மூச்சா இறங்கி உடனடியா பெயில் கிடைக்கிறதுக்கு உண்டான வேலையை தலைவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு பத்து காசு செலவு இல்லாம அவங்கள பெயில் எடுக்கிற வேலை நம்ம விடுதலை சிறுத்தை கட்சி ஏத்துக்கிச்சு. அதே மாதிரி அவங்க ஜெயில இருந்து வெளியே வர வரையிலும் உங்களுடைய தினம் என்ன சாப்பாட்டுக்கு என்ன பிரச்சனையோ அதையும் எங்களை பார்த்து பண்ண சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, பாதிக்கப்பட்ட பெண்களுக்குன்னா நிவாரணம் வழங்குறதுக்கு உண்டான வேலையை செய்ய சொல்லியிருக்காரு. அத்தனை பெண்களும் பாதிக்கப்பட்டோம் இல்லையா, அத்தனை பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் உரிய நிவாரணம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுச்சி தமிழர் சொல்லியிருக்காரு. உங்களை கண்காணிச்சுட்டே இருக்கிறாரு. அவர் வந்து ரேடார் கருவி இல்லை, ஆனா அந்த மாதிரி ஒரு நொடிக்கு நொடி தெலுங்கானாவில பிரச்சாரத்துல இருக்கும் போதே என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, நம்ம நிர்வாகி அங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு இருக்காரு. என்ன பார்த்து பண்ணணும், நாங்க எல்லா நிர்வாகியுமே இங்க இருக்கிற லோக்கல் முகாம் செயலாளர் இருந்து எல்லாமே இங்க தாங்கண்ணா இருக்கிறாங்க. நீங்க அங்க முகாம்ல இருங்க. இப்ப நைட்டு சொன்ன வார்த்தை எனக்கு, நீங்க அங்க இருங்க, நைட்ல வராங்களா நீங்க அங்க இருங்க, ஸ்டே பண்ணுங்க. என்னைக்கு ஆர்ப்பாட்டம் வைக்கலாம்னாரு. ஆனா புதன்கிழமை பக்கமா வச்சுக்கலாம். ரைட்டு, புதன்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நீங்க அறிவிச்சிருங்க. நாங்க தலைவர் கலெக்டர்கிட்ட பேசிதான் நீ என்ன போக சொன்னாரு. நானும் அண்ணனும் எல்லாம் போனோம், கலெக்டர் ஆபீஸுக்கு போனோம். இப்ப அந்த அம்மா கலெக்டர் எல்லாம் தேர்தல் அதிகாரி, தேர்தல் அதிகாரியா இருக்கிறாங்க. அவங்கள பார்த்து காலையில பத்து மணிக்கு நீங்க வந்துருமா, நாம டிஸ்கஷன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் கலெக்டர் அம்மா சொன்னதுக்கு அப்புறம் எஸ்பி ஆபீஸ் போனோம். நம்ம ஒரு பதிமூணு பெண்கள் பாதிச்சோம் இல்லையா, அந்த பதிமூணு பெண்கள் நான் போட்டோ எடுத்தேன் இல்லையா, அந்த போட்டோவோட நான் எஸ்பி கிட்ட புகார் கொடுத்துட்டேன். இந்த காவல்துறை அதிகாரி தாக்கி எங்க பெண்கள் இவ்வளவு காயம் அடைஞ்சிருக்காங்க, எங்க குழந்தைகள் இந்த அளவுக்கு காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு எஸ்பி கிட்ட நேரடியா தலைவரை பேச வச்சு அவங்க இவங்களுக்கு எல்லாம் பாதிப்புக்கு உண்டான நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதை கண்காணிப்பாளர்கிட்டயும் அந்த புகாரை கொடுத்துட்டோம். இப்ப எல்லா விதத்திலையும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்ப நமக்கு தேவை சேஃப்டி, மன அமைதி, நிம்மதியா தூங்குங்க. நமக்கு கடவுளா எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அண்ணன் பேசிட்டு இருக்கிறாரு. எல்லா அதிகாரிகிட்டும் எல்லா அதிகாரிகிட்டும் பேசுறாரு. இன்னைக்கு எஸ்சி எஸ்டியா இல்ல வன்கொ பெண் கொலை பெண்களுக்கு என்ன, பெண்கள் ஆணையம் சமூக நலத்துறையா, குழந்தைகள் பாதுகாப்பா, அத்தனை அதிகாரிகிட்டையும் கலந்து நான் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு தலைவர் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். தலைவர் பேச பேச எனக்கு புள்ள இருக்குது. அன்னைக்கு உங்களுக்கே லைவ்ல பேசினாரு. லைவ்ல பேசி எல்லாத்தோடைய குறைகளையும் கேட்டாரு. என்னட்டா அவர் பேசும்போது ஒன்றை ஒரு ஒப்பற்ற தேசிய தலைவர் ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நம்மளை பத்தி கேக்குறாருன்னா யாருமா நம்மளை எட்டி பார்க்கறதுக்கு ஒரு நாதி இருக்குதா? வாழும் புரட்சியாளர் அம்பேத்கர் யாருன்னு நம்ம எழுச்சி தமிழர் தான். அந்த புரட்சி தலைவர் வாழ்ந்துட்டு இருக்கிற காலத்திலே நமக்கு இந்த மாதிரியான ஒரு கொடுமை நடக்குதுன்னா இன்னும் அவர் இல்லாத காலம்னா நம்மளை என்ன பண்ணுவாங்க? அதனால நம்மளோட அண்ணனோட வழிகாட்டுதல் பேர்ல இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். மீண்டும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு உண்டான அந்த வேலையும் எடுக்க போறோம். புதன்கிழமை பதினோரு மணிக்கு ஒட்டுமொத்த சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து பேர் சமுதாயத்தினரும் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக சேலம் கலெக்டர் அலுவலகத்துல திரண்டு வர போறோங்க. அதுக்குண்டான வேலைகளை அதுக்குண்டான செயல்களை நாங்க செய்ய போறோம். இவ்வளவு நேரம் எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
வீடியோ போட்டு
அம்மா
நீங்க எடுக்கல,
சின்ன பாப்பா.
நாங்க வந்து ஒரு அவை நாகரிகமா?
ஏன் இப்ப தம்பி ஒரு நிமிஷம், தம்பி ஒன்றியம் ஒன்றியம் ஒரே நிமிஷம்.
இந்த அவை நாகரிகமா நான் காவல்துறை கூட உள்ள போட்டு
வீரம்மா அவங்க அம்மா பேர் என்ன? இது தங்காய் அம்மா சொல்லுது எடுத்தா எடுத்துக்கிட்டு போறான்னு. உனக்கு என்ன உட்காரு. நம்ம எஸ்பி இப்ப எம்ஏவர்மன் பேசும்போது எஸ்பி ஆபீஸே பூட்டுவோன்னு சொன்னாரு. இவன் யாரோ எடுத்துட்டு போறதை பத்தி என்ன ஒளிவு மறைவு இல்ல.
இந்த அண்ணன் வந்திருக்காரு, நாம கேட்கிறோம்.
ரைட்டு, அண்ணன்ல அண்ணனே வந்தாலும் சரி எடுத்துக்க எடுத்துட்டு போறான். கொடு.
அடுத்தபடியாக தலைமை செயலாளர் தமிழ்
அதாவது ஒரே ஒரே நிமிஷம். தலைவர் வந்து இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்கிறாரு. அதை மட்டும் நம்மளாம் பேசுறதெல்லாம் அவங்க பேசிட்டாங்க. அவர் தலைவர் என்ன அறிக்கை விட்டுருக்கிறாருன்றதை நம்ம வந்து இப்போ நம்ம உங்களுக்கு சொல்லி ஆகணும். இப்போ அந்த அடிப்படையில பார்த்தப்போ தலைவர் என்ன அறிக்கை விட்டுருக்கிறாருன்னா, பாருமா எல்லாம் கேளுங்க. சேலம் தீவட்டிப்பட்டியில்
பேசாதுங்களா?
சேலம் தீவட்டிப்பட்டியில் சாதி வெறி ஆட்டம். மாரியம்மன் கோயிலிலே ஆதி திராவிடர்களுக்கான வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்த வேண்டும். சாதி வெறி ஆட்டத்தில் ஈடுபட்டவரை குண்டர் தடுப்பு காவலில் சிறைப்படுத்த வேண்டும். மே மாசம் எட்டாம் தேதி புதன்கிழமை விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம். சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே உள்ள தீவட்டிப்பட்டியில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மாரியம்மன் கோயில் திருவிழாவை ஒட்டி சாதியவாத சமூக விரோதிகள் ஆதி திராவிட மக்களின் மீது வன்முறை வெறியாட்டம் நடத்தியுள்ளனர். காவல்துறையினரும் வழக்கம் போல எளிய ஆதி திராவிட மக்கள் மீதே தாக்குதல் நடத்தி தமது அதிகார மேலாக மேலாதிக்க ஆணவ போக்கை வெளிப்படுத்தியுள்ளனர். சாதி வெறியர்களின் கல்வீச்சிலும் காவல்துறையினரின் தடியடி தாக்குதலிலும் படுகாயமடைந்த ஆதி திராவிடர்கள் பலரை பொய் வழக்கில் கைது செய்து சிறைப்படுத்தப்பட்டுள்ளது. கடந்த காலங்களிலே ஒவ்வொரு ஆண்டும் மாரியம்மன் திருவிழாவில் ஆதி திராவிடர் உள்ளிட்ட அனைத்து தரப்பாரும் பங்கேற்பது வழக்கமான ஒன்றே ஆகும். ஆனால் இந்த ஆண்டு திருவிழாவில் ஆதி திராவிடர்கள் பங்கேற்க கூடாது என பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பை சேர்ந்த சிலர் கடும் எதிர்ப்பை தெரிவித்ததனால் வெங்கடேசன் சொல்றாரு.
அதுக்கு முக்கிய காரணமே வெங்கடேசன் அண்ணாமலை.
இந்த நிலையில் அறநிலைத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் தேதி இருதரப்பினையும் அழைத்து அமைதியான பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் சுமூகமான தீர்வு எட்டவில்லை. எனவே தேரோட்டம் திருவிழா நடத்தக்கூடாது என அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் ஆதி திராவிட சமூகத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவன் சாதி வெறியர்களில் தாக்கியுள்ளனர். மண்டையில் பலத்த காயத்துடன் தப்பித்துள்ளான். யாரது?
என் மகன்.
ஓ மகன் பலத்த காயத்துடன் தப்பித்துள்ளான். அவனுடன் இருந்த பிற இளைஞர்கள் மீதும் சரளை கற்களை வீசி தாக்கியுள்ளனர். அத்துடன் அந்த பகுதியில் உள்ள கடைகளை தீ வைத்துள்ளனர். இந்த வன்முறை வெறியாட்டம் காவல்துறையினரின் முன்னிலையிலேயே நடந்துள்ளது என்பது நமக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. நம்மளை காப்பாத்துறவனே காவல்துறை தான். அவன் முன்னாலேயே இந்த சாதி வெறியை இந்த மாதிரி அடிச்சிருக்கிறான், கடையை வெட்டி எரிச்சிருக்கிறான்.
வழி வழி விடுங்க போட்டோம்.
வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட சாதி வெறி கும்பலை கட்டுப்படுத்தாத காவல்துறையினர் பாதிக்கப்பட்ட ஆதி திராவிடர் குடியிருப்புக்கு உள்ளே புகுந்து அப்பாவி மக்களை இழிவாக ஏசியும் பேசியும் அடித்தும் இழுத்துச் சென்று பதினாலு பேரை கைது செய்துள்ளனர்.
ஏ வழி விடுங்க போட்டோம். டொக்கு டொக்குன்னு பேசுறது இல்லை. போலடா டே.
சாதி வெறியர்கள் தாக்கியதாலும் காவல்துறையினர் தாக்கியதாலும் பெண்கள் உள்ளிட்ட பலர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதுல மற்றும் பலர் எஃப்ஐஆர்ல போட்டு ஆதி திராவிட இளைஞர்களை கைது செய்வதிலே காவல்துறையினர் இன்னும் தீவிரம் காட்டி வருகிறார்கள். காவல்துறையின் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கிறது. பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அத்துடன் மாரியம்மன் கோயில் ஆதி திராவிடர்கள் வழிபடுவதற்கு அனுமதிக்க வேண்டும். அதற்கு உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை இந்த அரசு செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பாக வற்புறுத்துகிறோம். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சேலம் மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஆபீஸ் கிட்ட எட்டாம் தேதி புதன்கிழமை காலையில பதினோரு மணிக்கு நமது கட்சியின் மாவட்ட செயலாளர் தெய்வானை தலைமையில தமிழகத்தில் தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் வர இருக்கிறார்கள். அதில் ஒரு தலைவராக இப்பொழுது அண்ணன் தகடூர் தமிழ்ச்செல்வன் வந்திருக்கிறார். இங்கே மண்டல செயலாளராக இருக்கிற தேபு இமயவர்மன் வந்திருக்கிறார். மூத்த முன்னோடி அங்கப்பண்ணன் வந்திருக்கிறார். இந்த ஒன்றிய செயலாளர் மணிக்குமார், ராஜீவ்காந்தி, வழக்கறிஞரணி வீரமணி, நகர குபேந்திரன் உள்ளிட்ட பலரும் வந்திருக்கிறார்கள். திருமா ரவி வந்திருக்கிறார். மற்றும் இந்த முகாமை சேர்ந்த சின்ன கண்ணு இங்க வந்திருக்கிறார்கள். இந்த ஊர்ல மட்டும் இல்ல, உன் பொண்ணை ஒரு ஊர்ல கொடுத்திருக்கிற, உன் பையன் ஒரு ஊர்ல பொண்ணு கட்டிக்கிறான். அதனால அந்த உந்தந்த ஊர்ல எல்லாம் உன் சொந்த பந்தம் இருக்குதோ அத்தனை பேரையும் நீங்க கூட்டிட்டு வந்து அந்த சேலத்தை திறனர் அடிக்கணும்னு உங்களை எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். எழுச்சி தமிழ் சார்பாக
அடுத்தபடியாக கட்சியுடைய தலைமை நிலை செயலாளர் கடந்த முப்பது ஆண்டு காலமாக இந்த சமூகத்திற்கு தன்னை அர்ப்பணித்து களமாடி வருகிறார். உங்களுக்கு நன்கு அறிமுகமான சட்டத்துறையினராக ரெண்டு.
இருக்காங்க. அவர் தலைவரே நேரடியாக அனுப்பி உங்களுடைய முழு குறைகளையும் கேட்க வந்திருக்கிறார். அண்ணன் தகவல் தமிழ்ச்செல்வன் அவர்கள்.
ஹலோ, இந்த யூடியூப் டே.
லைவ் லைவ் இல்ல. கட் பண்ணிடு.